Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்தூஸ் கிச்சனில் சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப சுலபம்தான். உருளைக்கிழங்கு தாங்க இதுக்கு மெயினான விஷயம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் நான் அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயட்டும். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, இது நல்லா பொரியட்டுங்க. கூட ரெண்டு கிராம்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்டார்ப்பு, ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி வரணும். இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வெங்காயத்தை நம்ம இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப ஈஸி ரெசிபி தாங்க. நம்ம சட்டுன்னு சப்பாத்தி பூரி எல்லாம் செஞ்சிட்டோம்னா சைட் டிஷ் என்ன செய்யறதுன்னு ரொம்ப யோசிப்போம். அந்த டைமில் இந்த ரெசிபி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு மட்டும்தாங்க நம்மளுக்கு டைம் எடுக்கும். மற்றபடி தாளிக்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்குது. இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு வதங்குச்சுன்னா நம்மளுக்கு போதும். இப்போ நான் ரெண்டு வெங்காயத்துக்கு அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி தாராளமாக நாலு பேர்லேருந்து அஞ்சு பேர் வரைக்குமே சாப்பிட்லாங்க. நிறையாவே வரும் குவான்டிட்டி. நல்லா கிளறி விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அந்தளவு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி கூட உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் வதங்கி வந்துடும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிடுங்க. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேங்க. அதை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வதக்கணும். நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வைக்காமல் கூட கட் பண்ணி போட்டு செய்யலாங்க. பட் வேக வச்சு போடும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வேக வச்சு செய்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். எண்ணெயோடு வதங்கி வரும்போது வாசம் நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நான் இப்போவே சேர்க்குறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூளும் தனியாத்தூளும் சேர்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க.
இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கையும் நான் நல்லா மசிச்சுட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி மசிச்சுக்கோங்க. நான் நல்லா பொடியாக தாங்க மசிச்சிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு எல்லா இடத்துலையும் அந்த மசாலா படுற அளவுக்கு சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்க்கணுங்க. நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கிரேவி பதமாக செய்கிறனால நான் ரெண்டு டம்ளர் அளவு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. இது உருளைக்கிழங்கு நம்ம நல்லா மசிச்சு போடுறதுனால இது கிரேவி பதத்துக்கு கண்டிப்பாக வரும். நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ இது வந்து நம்ம மூடி போட்டு வச்சோம்னா அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நல்லா இது கொதி வர வரைக்கும் நம்ம நல்லா மூடி போட்டு வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம வெந்த உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கோம், அதனால் ரொம்பலாம் டைம் எடுக்காது. இடையில இடையில எடுத்து அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி எடுத்து அப்படியே கிளறிக்கலாம். இந்த டைமில் இது கூட அரை ஸ்பூன் அளவு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க, அதுக்காக தான் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். டோட்டலாக மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போதே இது கூட வந்து நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். மூடி போட்டு வச்சுக்கோங்க. மூடி போட்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க, போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவு வந்து நல்லா கிரேவியாக சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இது சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி தோசைக்கு கூட நல்லா தாங்க இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.